தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தொடர் கொலைகள் நம்ம வந்து காணொளி போடணும்னு நினைச்சோம்னா தினமும் ஒரு கொலை இரண்டு கொலையை பற்றி நம்ம வந்து போட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவிற்கு வந்திருக்கு. அதுவும் குறிப்பாக அரசியல் கட்சியினுடைய பிரமுகர்கள், நிர்வாகிகள் வந்து குறிப்பாக கொலை செய்யப்படுறாங்க. சமீபத்தில் சிவகங்கைக்கு பக்கத்தில் பாஜகவினுடைய நிர்வாகி ஒருவர் கொலை செய்யப்பட்டார். அந்த கொலையில் சம்பந்தமுடைய கொலை செய்த ஒருவரை இன்று காவல்துறை பிடிச்சிருக்கிறாங்க. எப்படி பிடிச்சிருக்கிறாங்க, ஏன் பிடிச்சாங்க, எதற்காக பிடிச்சாங்க, எங்க பிடிச்சாங்க, திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் இந்த சமர்க்களத்தினுடைய காணொலியில். இருபத்தி ஏழாம் தேதி இரவு நள்ளிரவுல சிவகங்கையில இருந்து இளையாங்குடி போகக்கூடிய அந்த சாலையில ஒருவர் வந்து வெட்டி ரத்தமும் வெள்ளமுமா கிடக்கிறார். தன்னுடைய இருசக்கர வாகனம் ஒரு பக்கம் கிடக்கு. சம்பந்தப்பட்டவர் வந்து தலை கை கால்கள்லாம் வெட்டுப்பட்டு குத்துப்பட்டு ரத்த வெள்ளத்துல கிடக்கிறத ஒருத்தர் பார்க்கிறார். நள்ளிரவுல பதறி போய் உடனே அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு நூத்தி எட்டை கூப்பிட்டு அனுப்புனதுக்கு அப்புறம் சிவகங்கை அரசு மருத்துவமனையில கொண்டு போய் அவரை சேர்க்கிறாங்க. சேர்த்த உடனே மருத்துவரை சொல்றாங்க, அவர் உயிருடன் இல்லை, இறந்து விட்டார் அப்படின்னு சொல்றாங்க. இதை தொடர்ந்து மக்கள் வெகு வெகுவாக திரண்டிருந்து சாலையை மறித்து குற்றவாளிகளை கைது செய்யணும்னு சொல்லி போராடுறாங்க. யார் கொலை செய்யப்பட்டார் அப்படின்னா பாரதிய ஜனதாவினுடைய கூட்டுறவு பிரிவினுடைய மாவட்ட செயலாளர் வேளாங்குளம் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த கொலை நடந்திருக்குது. இந்த கொலையை தொடர்ந்து மக்கள் வந்து மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. இது ஒரு மாதிரி திசை மாறி கூட போக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா கொலை செய்யப்பட்டவர் வந்து பாரதிய ஜனதாவினுடைய நிர்வாகியினுடையும் பதிவுகள் வலைதளங்கள்ல, சமூக வலைதளங்கள்ல, முகநூல்ல எல்லாம் மத மோதலை ஏற்படுத்தக்கூடிய பல விஷயங்கள் வந்து பதிவிட ஆரம்பிச்சுட்டாங்க. கருத்துக்கள் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. உடனே உச்ச நீதிமன்றம் தலையிட்டு அந்த பதிவுகளை பூரா நீக்க சொல்றாங்க. அந்த அளவிற்கு அங்க பதட்டம் வந்து அதிகமாயிருச்சு. இந்த மாதிரி சமயத்துல காவல்துறையினுடைய மாவட்ட கண்காணிப்பாளர் ஐயா டேங்கரே பிரவீன் உமேஷ் அவர்கள் மக்கள்கிட்ட ஒரு உத்தரவாதம் கொடுக்குறாங்க. போராடிக்கிட்டு இருக்கிற மக்களிடத்துல தனிப்படைகள் அமைக்கப்பட்டு உடனடியாக குற்றவாளிகள் கைது செய்யப்படுவாங்க, சட்டம் தன்னுடைய கடமையை செய்யும்னு உறுதியளிக்கிறாங்க. உறுதியளித்த உடனேயும் அந்த போராட்டம் என்று கலைக்கப்படுது. அதன் பிறகு காவல்துறை தன்னுடைய விசாரணை ஆரம்பிக்குது. அந்த மாதிரியான விசாரணை நடந்து கொண்டிருந்த நேரத்துல இப்பொழுது சற்று முன் கிடைத்த செய்தி என்ன அப்படின்னா, இந்த கொலையை செய்த செல்வகுமார் என்கின்ற பாஜக நிர்வாகியை கொலை செய்த நபர்களில் ஒருவரான வசந்த் என்பவரை சுட்டு பிடிச்சிருக்கிறாங்க. காலில் சுட்டு. எதனால சுட்டு பிடிச்சாங்க அப்படின்னா, காவல்துறை அவரை நெருங்கி பிடிக்க போறப்ப வழக்கம் போல காவல்துறை சொல்றதுதான், அவரை பிடிக்க போனப்ப வந்து அவர் வந்து தாக்குனாரு. அதுவும் எப்படின்னா சார்பு ஆய்வாளர் பிரதாப் அவர்களை வந்து தாக்குனார் அவரு. அந்த தாக்குதல் நடந்த உடனேயும் தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக வசந்தை பிடிக்கணுங்கிறதுக்காகவும் காலில் சுடப்பட்டு பிடிக்கப்பட்டார் அப்படிங்கிறது சொல்லப்படுது. இதுல என்ன தெரிய வருது அப்படின்னா, கையக்கால ஒடிச்சு விட்டுட்டு பாத்ரூம்ல வலிக்கி விடுறது பலமுறை சொல்லியாச்சு. இப்பதான் சமீபத்துல ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல திருவேங்கடத்தை வந்து என்கவுண்டர் பண்ணது முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னா இதை வேற ஒரு வகையில தான் செய்யணுங்கிற மாதிரி செஞ்ச மாதிரி தெரியுது. நாள் ஒரு கொலைங்க, நாள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கொலைன்னு சொல்லலாம். சராசரியா ஒரு நாளைக்கு மூன்று கொலை கூட நடந்திருக்குது. குறிப்பா மதுரையெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ரொம்ப உன்னிப்பா அதை கவனிக்கும் போது, ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு அப்புறம் கவனிக்கும் போது தினம் ஏதாவது ஒரு கொலை ரெண்டு கொலை நடந்துகிட்டே இருக்குது. அதுவும் இப்போது சிவகங்கை, சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை இதையெல்லாம் நாம சம்பந்தப்படுத்தி பார்க்கும்போது மிகப்பெரிய அளவுல மதுரையை மிஞ்சக்கூடிய அளவுல கூட கொலை நடந்துகிட்டு இருக்கு. தொடர் கொலைகள் நடக்குது. கன்னியாகுமரி மாவட்டத்துல திருவட்டாறு பகுதியில பத்தாவது வார்டு கவுன்சிலரு காங்கிரஸை சேர்ந்த உமாராணி அவருடைய கணவர் கொலை செய்யப்படுறார் திருவட்டாறுல. அதைத் தொடர்ந்து கடலூர்ல அதிமுகவினுடைய பிரமுகர் கொலை செய்யப்படுறார். இங்க சிவகங்கையில பாஜகவுடைய நிர்வாகி கொலை செய்யப்படுகிறார். சில தினங்களுக்கு முன்பாக மதுரையில் நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகி கொலை செய்யப்படுகிறார். பிஎஸ்பியினுடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டார். இப்படி ஒரு அதாவது சீரியல் மர்டர் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி பல கட்சிகளை சேர்ந்த பிரமுகர்கள் நிர்வாகிகள் வந்து கொலை செய்யப்படுறாங்க திமுக தவிர. இதை நான் எந்த உள்நோக்கத்தோடையும் சொல்லல, தவறான பதிவுக்காக நான் சொல்லல. இந்த இதையெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது திமுகவினர் மட்டும் கொலை செய்யப்படல, ஆனால் இதர கட்சிகளை சார்ந்த அனைத்து நிர்வாகிகளும் பொறுப்புகள் இருக்கவங்களும் கொலை செய்யப்படுகிறார்கள் என்பது ஒரு பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துது. தன்னுடைய இளவரசனுக்காக இந்த இடத்தை வந்து தயார் செய்து கொடுக்கிறதா ஆளுகிற அரசு அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கூட மக்களிடத்துல பேசப்பட்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஒட்டுமொத்தமா பாருங்க, நம்ம ஏற்கனவே வந்து பல பதிவுகள்ல நம்ம சொன்னோம், மதுரையில மட்டும் பதினாறு நாள்ல பத்து கொலைன்னு. இப்ப அதையெல்லாம் மிஞ்சி அதுக்கப்புறம் மட்டுமே ஐந்து கொலை நடந்துருச்சு மதுரையில மட்டுமே. அப்புறம் ஒரு புள்ளி விவரம் சொன்னோம், ஆம்ஸ்ட்ராங் கொலையை ஒட்டி சொன்னோம், முப்பத்தி ஒரு நாள்ல நூத்தி முப்பத்தி மூணு கொலை அப்படின்னு சொன்னோம். ஆளுகிற தரப்பு சட்டம் ஒழுங்கை தன்னோட கைவசம் வைத்திருக்கக்கூடிய ஆளும் தரப்பு, அதுவும் முதலமைச்சர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? என்ன உடனே வந்து ஆளுகளை பூரா மாத்துவார், மாவட்ட கண்காணிப்பாளரை மாத்துவாரு, மாவட்ட ஆணையாளரை மாத்துவார், காவல்துறை ஆணையாளரை மாத்துவார், எல்லாரையும் மாத்துவாரு. ஆனால் சரி செய்யப்பட்டதா? அதுவும் முக்கியமாக இந்த கொலைகள் எல்லாம் கூலிக்காக செய்யப்படுகிற கொலைகளாக, அதுவும் குறிப்பாக இருபது வயதிற்கு உட்பட்டவர்களாக, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது வயது உடையவர்களாக மட்டுமே இவர்கள் எல்லாம் இருக்கிறார்களே என்றால் இது யாருடைய குற்றம், யார் இதை சரி செய்ய வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய கேள்வி இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு பிஜேபியினுடைய அந்த கூட்டுறவு பிரிவினுடைய மாவட்ட செயலாளர் செல்வகுமார் அவருடைய கொலையில வசந்த் என்கின்ற ஒருவரை காலில் சுட்டு பிடிச்சிருக்கிறாங்க. ஆனால் இதற்கு பிறகாவது அந்த கொலை எதற்காக நடந்து எதற்காக செய்யப்பட்டது என்கின்ற உண்மை வருமா? உண்மை தெரியுமா? தெரியாது. ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு இன்னைக்கு பாருங்க பதினெட்டு பேர் ஆயிருச்சு மொத்தம். இந்த கொலையில் இந்த கொலையில் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் சம்பந்தப்பட்டவர்கள்ல பதினெட்டு பேருக்கு மேல இன்னும் போய்கிட்டே இருக்கு. இதுல காவல்துறை கஸ்டடியில் எடுக்கும் போது பதறான் யாரு? ஹரிகரன் பதறான், அருள் பதறான், எல்லாரும் பதறாங்க. என்ன பதறாங்க? நீதிபதிட்ட எங்களை சுட்டு கொன்னுருவாங்க, எங்க உயிருக்கு உத்தரவாதம் கொடுங்கன்னு.
கேட்டதற்கு பிறகு நீதிபதி வந்து சம்பந்தப்பட்ட காவல்துறை பொறுப்பாளர்கள் கிட்ட கையெழுத்து வாங்கியிருக்கிறாங்க. நாங்கள் கூட்டிட்டு போன மாதிரியே கொண்டு வந்து மிகவும் சேர்த்துருவோம்னு கையொப்பம் வாங்கி அனுப்புறாங்க. யாருக்கு இவ்வளவு பெரிய பாதுகாப்பு? கொலையாளிகளுக்கு இவ்வளவு பெரிய பாதுகாப்பு. அப்ப இந்த மாதிரி கடிதம் வாங்கிட்டாங்கன்ற உறுதித்தன்மையோடு இருக்கிறதுனால காவலர்களை கூட அந்த குற்றவாளிகள் தாக்குவதற்கு கூட அது ஏதுவாதாக இருக்குது. அதை நீதிமன்றம் அதையும் கவனத்தில் கொள்ளணும்ல. நாலு குற்றவாளிகளை போலீஸ் கண்ட்ரோல்ல எடுத்து விசாரிக்கிறதுக்காக கூப்பிடுறாங்க. அங்க வந்து நீதிபதி கிட்ட வந்து அந்த குற்றவாளிகள் வந்து எங்களுக்கு எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு உத்தரவாதம் கேட்கிறாங்க. ஏன் அதே உத்தரவாதத்தை காவலர்களும் நீதிபதி கிட்ட கேட்க எவ்வளவு நேரம் ஆகும்? அதே காவலர்கள் அந்த சம்பந்தப்பட்ட இந்த குற்றவாளிகிட்ட இருந்து எங்களை காப்பாத்தி கொடுங்கன்னு அப்ப குற்றவாளிகள்கிட்ட கையெழுத்து வாங்குறதா? இது இந்த சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு, இந்த நீதிமன்றங்களும் எப்படிப்பட்ட ஒரு அணுகுமுறையை கொடுக்குதுன்னு பாருங்க. அந்த குற்றவாளிகள் மீது எந்த ஒரு காயம் பற்றக்கூடாது, அவர்களுக்கு எதுவும் நடந்துடக்கூடாது, எப்படி கூட்டிட்டு போறீங்களோ அப்படியே கொண்டு வந்து நிறுத்தணும்னா உண்மை எப்படி வெளியே வரும்? ஏற்கனவே திருவேங்கடம் என்கவுண்டர் பண்ணியாச்சு, அவர்கிட்ட பல உண்மைகள் இருந்திருக்கலாம், அவர் மூலியமா தான் இவர்கள் எல்லாம் செயல்பட்டிருக்கலாம். ஆக மூலக்கருவியே கொன்னாச்சு, அது ஒரு பக்கம். இப்ப சட்டம் என்னதான் சொல்ல வருது, நீதிமன்றம் என்ன சொல்ல வருது, காவல்துறை என்ன சொல்ல வருது? நீங்க தினமும், நான் சொல்வதற்காக நீங்க எடுத்துக்கொள்ள வேணாம், தினமும் நீங்க வந்து வலையொலிகளை பாருங்க, சமூக வலைதளங்களை பாருங்க, தொலைக்காட்சிகளை பாருங்க, செய்தித்தாள்களை படிங்க. தினம் தினம் ஏதாவது ஒரு கொலை, மூன்று கொலை, நான்கு கொலை வரைக்கும் கூட தினம் தினம் நடந்து கொண்டிருக்கிறது என்றால் இதை பார்த்து கொண்டு மௌனமாக இதை கடந்து போது பாருங்க. எத்தனையோ மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் இதை பத்தி பேசுறதே இல்லை. அதைத்தான் வந்து தொடர்ச்சியா இந்த காணொலிகளில் சொல்லிட்டு வரோம். சட்டம் ஒழுங்கு இன்னும் சரி செய்யப்படவில்லை என்பதை இது காட்டுது. இரண்டு என்கவுண்டர் பண்ணியிருக்கிறாங்க, பல மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரை, ஆணையாளரை மாத்திருக்கிறாங்க, தென்மண்டல ஐஜியை மாத்திருக்கிறாங்க. இதெல்லாம் நடந்ததற்கு பிறகும் எந்தவித சலனமும் இல்லாமல் சர்வ சாதாரணமாக கொலைகள் நடந்து கொள் கொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. திருத்தப்படுமா? திருந்துவார்களா? கொலைகள் தடுக்கப்படுமா? பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.